ஆமா முனிபா, இந்த தலையாட்டி பொம்மையை வச்சுக்கிட்டு மிஸ்டர் நாகபூஷ் கிட்ட ஏதோ உளறிக்கிட்டு இருந்தியா? என்ன
இது யாராலையும் கவுக்க முடியாதுன்னு சொன்னேன்.
கவுக்க முடியாதா?
ஆமா, நிச்சயமா கவுக்க முடியாது. கவுருதா பத்தியா? கவுர்லையே.
நான் கவுத்துட்டா?
இதுயா எங்க கவுத்துரு பாக்கலாம்.
ம்
ஐயோ, ஆமா கவுத்துட்டியா?
ஆமா.
இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது.
என்ன?
பொம்பளை இங்க மனசு வச்சா எதை ஒண்ணாலும் கவுக்கலாம்.
அப்படியா? அப்ப சரி, இந்த இந்த கேக்க வெட்டி எல்லாருக்கும் கொடு.
உன்னை பொம்பளைன்னு சொன்னேன் பாரு, அது என் தப்பு.
சாப்பிடுங்க.
நீ தான் முதல்ல.
நீங்க தான் முதல்ல சாப்பிடுங்க.
இல்ல, நீ தான் முதல்ல ஆல்ரைட்.
சாப்பிடுங்க.
பெரிய மனுஷன் நினைச்சு உன்னை உள்ள விட்டேன். சில்லற புத்தித்தனமா நடந்துட்டேன். போடா வெளியே. என்னடா சொன்ன? என்ன பகச்சுக்கிட்டு நீ இந்த ஊர்ல எப்படி வாழ்ந்துருவ நான் பாத்துறேன். வாடா ரமேஷ், போங்கடா.
ஆயா.
ஹலோ, நான் ஆயா பேசுறேன்.
நான் மீனா பேசுறேம்மா. இங்க நடந்த ஒரு சின்ன தகராறுல கோபிக்கு தலையில அடிபட்டுடுச்சு.
என்ன, கோபிக்கு அடிபட்டுடுச்சா? முதல்ல உன்னை பேச சொல்லுமா.
கட்ட அவுக்குற வரைக்கும் பெட்ல இருந்து எழுந்திருக்க கூடாது டாக்டர் சொல்லிருக்காருமா.
ஆமா, இப்ப நீ எங்க இருந்து பேசுற?
களத்தூர்ல இருந்து தான் பேசுறேன். உடனே நீங்க புறப்பட்டு வந்துருங்க.
களத்தூர்? கோபி அந்த ஊருக்கு ஏன் போனா? கடவுளே, எனக்கே இந்த சோதனை. நான் எப்படி அந்த ஊருக்கு போறது? நான் போக மாட்டேன், நான் அந்த ஊருக்கு போக மாட்டேன். லட்சுமி, சொந்த விருப்ப வெறுப்ப வச்சு அந்த ஊருக்கு போக தயங்காத. யாருக்காக நீ இவ்வளவு காலம் வாழ்ந்தியோ அந்த மகன் இப்ப அடிபட்டு கிடக்கிறான். அவன் உயிர் உனக்கு பெருசா தெரியல. போ, தயங்காதே, உடனே புறப்படு. ம். கோபி, கோபி, உனக்கு என்ன பாச்சு? என்னம்மா இது பேச்சு மூச்செல்லாம் படுத்துக்கிட்டு இருக்க?
ஒண்ணுமில்லம்மா, தலையில வலி அதிகமா இருக்குன்னு தூக்கத்துக்கு மருந்து கொடுத்திருக்காங்க. பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல.
ஆமா, என்ன தகராறு?
வாங்க, நான் எல்லாம் விவரமா சொல்றேன்.
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. கோபியும் நல்லா தூங்குறான். நாம ஆளுக்கு ஒரு சாத்துக்குடி எடுத்துப்போமா?
வேண்டாம், ஆப்பிள் எடுத்துக்கோ.
செலவுக்கா நூறு ரூபாய் பணம் வாங்கிக்கிட்டியே, அது கணக்கு எங்கடா?
வேண்டாம், கணக்கு கேட்காதீங்க. கணக்கு கேட்டீங்க ஒண்ணு நீங்க வெளில போக வேண்டியிருக்கும், இல்ல நான் வெளியில போக வேண்டியிருக்கும். எதுக்கு வம்பு?
கணக்கு பாக்குறதாடா என் தொழிலு. பிள்ளையா இருந்தாலும் சரி, கணக்கு ஒழுங்கா இருக்கும்.
பெரிய இவரு இவரு மெட்ராஸ்ல அவன் வெள்ளை கருப்புன்னு கலர் கலரா கணக்கு எழுதுறானா, இவர் பேச வந்துட்டாரு கணக்கு பத்தி.
இல்லை, என்ன பத்தி கேவலமா நினைக்காதடா. தர்மராஜுக்கா அந்த வேலையை நான் தாண்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் எழுதாத கணக்கா?
நிஜமாவா?
இப்போ ஒத்துக்கிறியா? மெட்ராஸ் இருக்க வேண்டியவன் இங்க இருக்கிற.
இல்ல, உள்ள இருக்க வேண்டியவர் வெளியில இருக்கீங்க. ஆமாப்பா, பேப்பர்லயே போட்டிருக்கானே, கருப்பு பணம் வச்சிருந்தவர் அவருக்கு கணக்கு எழுதினவர் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் ஜெயிலுக்குள்ள தள்ளிருக்காங்க. லட்டியாலேயே அடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் மாட்டிக்கிட்டா தானடா.
ஏன் இவங்க மட்டும் எப்படி மாட்டிக்கிட்டாங்க?
கூட இருந்த உதவாக்கிற பையன் எவனாவது காட்டி கொடுத்துருப்பான்.
உங்க கூட உதவாக்கிற பையன் இல்லையா? காட்டி கொடுக்க மாட்டானா?
இங்க எதிரா உதவாக்கிற பையன்.
ஏன் நான் இல்ல காட்டி கொடுக்க மாட்டேன்?
டேய் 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 டேய்
இந்த பாருங்க, மரியாதையா ஒரிஜினல் கணக்கு புஸ்தகத்தை எல்லாம் நான் சொல்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. இல்ல உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் நான் சேர்த்துருவேன்.
டேய் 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 பயம் பயம் காட்டாதடா.
லட்டியாலேயே அடிப்பான், நகத்துல ஊசி ஏத்துவான்.
டேய் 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 டேய், என் பிள்ளை இல்ல, நான் பெத்த மகனாச்சே.
ஐயோ, அது ஏன்பா சும்மா சும்மா சொல்றீங்க? தினம் அதை நினைச்சுதானே நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி செய்ய போறீங்களா இல்லையா?
எவ்வளோடா கமிஷன் வாங்கி தருவேன்?
கமிஷன் தானே, என்ன ஒரு ஆறு மாசம் ஜெயில் போறமா?
டேய்
கமிஷனா கமிஷன் மூஞ்ச பாரு, சொல்ற மாதிரி செய்யுங்கப்பா.
டேய், நான் அப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சா தர்மராஜ் உடனே வேலையை வச்சு நீக்கிடுவான்டா.
அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் பாத்துக்கிறேன். ரெண்டு எருமை கடை வாங்கி தரேன் மேய்ங்க.
நானாடா மேய்க்கணும்?
ஏன் என்ன இத்தனை நாள் நீங்க செஞ்ச வேலைக்கு அது ஒண்ணு குறைஞ்சு போயிடல.
வரி ஏய்ப்பு செய்தவர்களின் வீட்டிலே அதிகாரிகளின் சோதனை. பதுக்கி வைக்கப்பட்ட பல லட்சம் ரூபாய் கருப்பு பணம் பறிமுதல். மடையனுங்க, பணத்தை எப்படி பதுக்கி வைக்கிறதுன்னு தெரியாத பைத்தியக்கார பசங்க லட்சக்கணக்கில் பணத்தை பறி கொடுத்துருக்காங்க.
தர்மராஜ், பாதாளத்துல சுரங்கம் கட்டி பணத்தை மறைச்சு வச்சாலும் எங்க கிட்ட தப்ப முடியாது.
யார் நீங்க?
வருமான வரி அதிகாரி உங்க வீட்டு சோதனை போட வந்திருக்கோம்.
என் வீட்டை சோதனை போடுறதுக்கு என்ன சார் இருக்கு? நான் தான் ஒழுங்கா வரி கட்டிட்டு வரேன். ரமேஷ், கணக்கு புஸ்தகம் எடுத்துட்டு வா.
அது போலி கணக்கு, அசல் கணக்கு புஸ்தகம் இங்க இருக்கு.
இது
அதை பத்தி அப்புறம் பேசுவோம். இந்த புஸ்தகத்துல நீங்க காட்டியிருக்க வருமானப்படி எங்களுக்கு சுமார் அஞ்சு லட்சம் ரூபாய் வரி பாக்கி. அதை நீங்க உடனடியா கட்டி ஆகணும்.
அஞ்சு லட்சமா? அதுக்கு நான் எங்க சார் போவேன்?
எங்க இலாக்காவை ஏமாத்தி பணத்தை எல்லாம் எங்க பதுக்கி வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். வாங்க என் கூட கட்டி ஆகணும். இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கிறோம். அதுக்குள்ள நீங்க பணத்தை கட்டலன்னா உங்களை கைது செய்ய வேண்டியிருக்கும்.
தம்பி.
ஓ, நீங்களா? வாங்க வாங்க.
என்ன மன்னிச்சிருங்க தம்பி. அன்னைக்கு நீங்க என் மகனை அடிச்சிட்டீங்கிற ஆத்திரத்துல
என்ன அடிச்சிட்டீங்க? பாசம். அது போகட்டும். இப்ப எதுக்கா வந்திருக்கீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு பெரிய உதவியை நாடி வந்திருக்கேன்.
நீங்களாவது ஏன் உதவியை நாடி வர்றதாவது?
ஆமாங்க, இன்கம் டாக்ஸ்காரங்க திடீர்னு என் வீட்டை சோதனை பண்ணி இருக்கிற கணக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனடியா அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதமா கட்டலனா என்ன அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஊர்ல உங்களை தவிர இவ்வளவு பெரிய தொகையை கடனா கொடுத்து உதவி செய்ய வேற யாரும் இல்லை. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
ம், நான் எந்த காரியத்தை செய்தாலும் எங்க ஆயாவை கேட்காம செய்யறது இல்ல.
ஆயாவா?
ஆமா, தாய் இல்லாத என்ன இருந்து வளர்த்தவங்க. அவங்க அனுமதி இல்லாம நான் எதுவும் செய்ய மாட்டேன். இருந்தாலும் இப்ப நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறேன். ஆனா ஒரு நிபந்தனை.
எதுவா இருந்தாலும் நான் கட்டுப்படுறேன்.
பெருசா ஒண்ணும் இல்ல, நான் கொடுக்கிற பணத்துக்கு ஈடா உங்க வீடு வாசல் நிலபுலம் இதெல்லாம் எழுதி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இந்த நிலையில நீங்க எது கேட்டாலும் நான் செய்யறேன். என் மானம் போகாம இருந்தா போதும்.
ஏழுமலை,
நம்ம கடையில வட்டி ஒண்ணும் பெருசு இல்ல, பைசாக்கு பைசாதான். வட்டியை புடிச்சுதான் அசல கொடுப்போம். அதுவும் மொத்தமா கொடுக்க மாட்டோம், மூணு தவணையா தான் கொடுப்போம். ஆனா மொத்தத்துக்கும் கையெழுத்து போடணும். அதுல பாதி வெள்ளை பாதி கருப்பு. சம்மதமா? வணக்கம் பழைய முதலாளி.
ஏழுமலை, இவர் சொத்து எல்லாத்தையும் ஈடு எழுதி வாங்கிக்கிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து அனுப்பு. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க இருந்து பணத்தை வாங்கிட்டு போங்க.
ஏண்டா அயோக்கிய ராஸ்கல், என்னை விட்டு வந்ததும் இல்லாம இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் நீ தான் என்ன காட்டி கொடுத்தியா? உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்.
அப்ப பணத்தை அவர்கிட்ட வாங்கிங்க.
ஏழுமலை, ஏதோ விளையாட்டுக்கு சொன்னா அதுக்குள்ள கோச்சுக்கிறியா? நீ எங்க இருந்தா எனக்கு என்னையா, நல்லா இருந்தா சந்தோஷம்.
மிஸ்டர் தர்மராஜ், பணத்தை சொன்னபடியே கட்டிட்டீங்க. இந்தாங்க நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கணக்கு. நாங்க வரோம்.
வீடு வாசல் நிலம் புலம் எல்லா அடமானம் போயிடுச்சு. இனிமே இவ்வளவு பணத்தை நான் எப்படிடா சம்பாதிக்க போறேன்?
கவலைப்படாதீங்கப்பா.
இந்த பணத்தை மோசம் போயிட்டோம்டா, மோசம் போயிட்டோம்.
என்னப்பா சொல்றீங்க?
இது நம்ம பணம்டா. இத பாரு, என் கைப்பட எழுதி வச்ச குறிப்பு. இந்த பணத்தை தான்டா நான் பதிச்சு வச்சேன்.
அப்படின்னா புதைச்சு வச்ச அவ்வளவு பணத்தை அந்த கோபி தான் திருடி இருக்கான்.
திருட்டது மட்டும் இல்லடா, நம்ம பணத்தை அவன் நமக்கே வட்டிக்கு திருப்பி கொடுத்திருக்கான். என்ன துணிச்சல் அவனுக்கு. அவனை சும்மா விடக்கூடாது. நாம இழந்த பணத்தை அங்கிட்ட எப்படியாவது வசூல் பண்ணணும். வாசு, முனியா, ரமேஷ், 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 லட்சுமியோட பணம் என் ரூமுக்குள்ள எப்படி வந்தது?
என்னப்பா? லட்சுமியா? யாருப்பா லட்சுமி?
அவ என் வாழ்க்கையில குறுக்கிட்ட ஒரு அவமானச்சனம். அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். அவ படம் எப்படி வந்தது சொல்லு.
தெரியலையே, வாங்க பாக்கலாம். என்னப்பா அது? யாரோ லட்சுமியோட படம் சொன்னீங்க, அம்மாவோட படம் தானே இருக்கு?
இல்லப்பா, லட்சுமியோட படம் தான் இருந்துச்சு.
அப்பா, இதெல்லாம் உங்க மன பிரமை. வீணா எதையும் கற்பனை பண்ணாம அமைதியா தூங்குங்க.
தர்மராஜ், தர்மராஜ், பாவி லட்சுமி உத்தமி, அவ மேல அபாண்டமா பழிய போட்டு அவளை கொன்னது நீதான். உன்னை நம்பி தன் வாழ்வையே ஒப்படைத்த ஒரு அப்பாவி பெண்ணை நீ ஏமாத்திட்ட. வாயும் வயிறுமாயிருந்த அவளை சாவுக்கு பலி கொடுத்துட்ட. அந்த பாவத்துக்கு நீ தண்டனையை அனுபவிச்சே தீரும், தண்டனையை அனுபவிச்சே தீரும்.
ஆவியா? அதெல்லாம் இல்லையே. அப்பா, நீங்க ஏதோ கெட்ட கனவு கண்டு பயந்துருக்கீங்க. பேசாம படுங்க, வாங்க.
இல்ல ரமேஷ், நானும் என்னால பார்த்தேன் ரமேஷ், லட்சுமி வெள்ள புடவை கட்டிட்டு தலைவலி.
அப்பா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லைங்கிறனே. அப்பா பாருங்க, நீங்க ஏதோ மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, அதனால தான் இப்படி நடந்துக்கிறீங்க. வாங்கப்பா, அமைதியா போய் படுங்க. வாங்கப்பா, வாங்கப்பா.
அந்த ஆள் என்ன பார்த்த உடனே பேய் பிசாசுன்னு ஒரேடியா பயந்துட்டாரு.
பைத்தியக்காரன் பயந்தாங்குள்ளி, உன்னை பார்த்து எப்படி பயந்தான் அவன்? நான் நினைக்கிறேன் இப்ப இன்னும் பயமா இருக்கு.
உன் மூஞ்சி உன் மூஞ்சி பார்த்தா பயமா இருக்கு.
ராகி, அவர் ஒன்ன மட்டும் பார்த்து பயப்படல. அந்த போட்டோவை மாத்தி இந்த போட்டோவை மாட்டின பார்த்து பயந்தார். இந்த டேப் ரெக்கார்டர் அவர் கட்டில கடியில வச்சு ஆன் பண்ண கேட்டுட்டு அலறினார்.
அப்பா, என்ன பார்த்து பயப்படலையா?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. அவருக்கு அந்த சமயத்துல ஏன் மூஞ்சி நினைவுக்கு வந்திருக்குது, பயந்துகிட்டாரு.
எப்படியோ நம்முடைய பழி வாங்குற திட்டத்துல இன்னொரு வெற்றி.
காலமாக கட்டிட வேலை நடந்து கொண்டு வருகிறது. இருந்தாலும் பூச்சி.
Good morning miss Nagpur.
வாங்க செக்ரட்டரி அம்மா. என்ன மாப்பிளை பின்னால வர? அனுசே, காபி ரெடி பண்ணு, மாப்பிளை வராரா? என்ன மாப்பிளை டிஃபன் சாப்பிட்டாரா?
இல்ல சார், நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன். மீனாக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அவருக்கு உடம்பா?
என்ன உடம்பா? தாத்தா போற சந்தோஷத்துல விஷயத்தையே மறந்துட்டீங்களா? ஜாலிதான்.
செக்ரட்டரி அம்மா சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியலையா? என்ன சார் நீங்க? மீனா மூணு மாசம் கர்ப்பமா இருக்கா. நான் நம்ப மாட்டேன். நம்ப மாட்டீங்களா? என்ன மீனா கேட்டு பாருங்க. சொல்லு சொல்லு, எத்தனை மாசம் சொல்லு.
ஏமா, இந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாம்மா.
ஏன்டி இது என்கிட்ட நீ முன்னாடியே சொல்லல? சொன்னா நீங்க கோச்சுப்பீங்களேன்னு பயந்துகிட்டு தாமா சொல்லல. இதெல்லாம் மூடி வைக்கிற விஷயமா? பொண்ணை வளர்க்க தெரியாம வளர்த்துட்டாங்கன்னு நாளைக்கு என்னையும் உங்க அப்பாவையும் இந்த ஊரே காரி துப்பாதா?
ஏண்டி கடந்து பதற? நீயே கத்து ஊரை கூட்டிட்டு போல நடந்து போச்சு. நாளைக்கே மீனாவுக்கும் கோபிக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டா ஊரு வாய பொழுது. ஏமா ஊரு பொல்லாத ஊர், எனக்கு தெரியாத ஊரு.
ஏங்க இப்படி ஆறதுக்கு பிறகு நாளைக்கு அவர் கட்டிக்க மாட்டேன்னு மறுத்துட்டாருன்னா?
கட்டிக்க மாட்டேன்னு மறுத்துருவாரா? ஏமா
மறுக்க மாட்டாரு, மறுக்க மாட்டாரு. மறுக்கிறவரா இருந்தா மீனாவுக்காக மூணு மாசத்துக்கே இவ்வளவு டானிக் வாங்கி அனுப்பாரு.
இந்த கூடைய பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு அவநம்பிக்கை வருதா? இப்பவே மாப்பிள்ளை கிட்ட போய் கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏங்க நேரங்கால பார்க்காம புறப்பட்டுட்டீங்களா?
நேரம் கால பார்க்கணும்னா பஞ்சாங்கத்தை எடு, கண்ணாடி எடு.
கண்ணாடி தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
சரி, கண்ணாடி இருக்கு, பஞ்சாங்கத்தை எடு.
இங்க வாங்க.
கொஞ்சம்
நல்லா வசதியா இருக்க? ஆமா சரி ராக்கம்மா.
What Rakkamma? Rakhi.
ஆமா ராக்கி. இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. காலையில கல்யாணத்தை பத்தி பேச நாகபூஷணம் வருவாருன்னு சொன்னியே, நானும் எல்லா ஏற்பாடு செய்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் இன்னும் காணுமே.
பாத்துக்கிட்டே இரு. குடு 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 நீங்க வந்து நிக்க போறாரு.
நீ எல்லாம் நம்ம திட்டப்படி ஒழுங்கா சொன்னியா?
ஓ,
நீ கர்ப்பம்னு புரியும்படியா சொன்னியா?
ஓ, நான் கர்ப்பமா?
நீ இல்ல, இது மீனா. மீனா
நான் என்ன சொல்றது, அவளே நான் மூணு மாசம் கர்ப்பமா இருக்கிறேன்னு திட்டவட்டமா சொல்லிட்டா.
மூணு மாசம் தான் சொல்லிச்சு. ஐயோ, இதுல என்ன அல்பத்தனம்? மூணு மாசம்னு சொன்னா யாராவது பயப்படுவாங்களா? தாராளமா பதினஞ்சு மாசம் இருபது மாசம்னு சொல்லிடக்கூடாது, பயந்துருக்க மாட்டாங்க.
அப்படியேப்பா, எல்லாம் எப்படி ரெடியா?
எல்லாம் ரெடி. நாகபூஷணத்தை தான் ஒண்ணும் காணும். ராகு காலம் வேற வரப்போகுது.
அத வந்துடுச்சு.
என்னது ராகு காலமா?
ஆமா, அங்க பாரு. வாங்க வாங்க மிஸ் நாகபூஷ், உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க.
கரெக்டா ஒன்றரை மணி நேரம் இருந்துட்டு தான் போவேன்.
வணக்கம் மாப்பிள்ளை.
என்ன சமாச்சாரம்?
ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட தனியா பேசணும், கொஞ்சம் வரீங்களா?
தனியா பேசணுமா? வா போலாம். நீ வா.
மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும்.
மிஸ்டர் நாகபூஷணம், இவங்களுக்கு தெரியாத ரகசியம் என் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. நீங்க தாராளமா இங்கேயே சொல்லலாம்.
ஒண்ணு இல்ல, மீனா கல்யாண விஷயமா.
மீனாவுக்கு கல்யாணமா? யாரு மாப்பிள்ளை?
சும்மா இருப்பா, விளையாடாத. மீனாவுக்கும் உங்களுக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிடலான்னு.
அதுக்கு இப்ப என்ன அவசரம்?
தம்பி தம்பி, அவசரப்படுற அளவுக்கு நீங்க நடந்துகிட்டீங்களே.
என்ன சொல்றீங்க?
மீனா மூணு மாசம் கர்ப்பமா இருக்கிறா.
மீனா மூணு மாசம் கர்ப்பமா? அட, எல்லாரும் ஒன்னாவே வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
கடவுளே, யாருக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு.
பஞ்சாயத்து கட்டடத்துக்கு நிதி கேட்டிருந்தீங்களே, அது விஷயமா தான் உங்களை வர சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்குள்ள
இப்படி ஒரு மானக்கேடான விஷயத்தை கேள்விப்பட வேண்டி வந்துடுச்சு.
நாலு பெரிய மனுஷங்க கூடினாலே இப்படிதான் ஏதாவது ஒரு விஷயம் வெளியில வரும்.
நாகபூஷணம்,
ஒண்ணு மூணு கேட்காம
அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா?
கல்யாணத்துக்கு முன்னாடியே கேட்டு போயிருப்பா.
அப்ப புத்தி இவனும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கண்ட கண்ட பொண்ணுகளை இழுத்துக்கிட்டு தெரிஞ்சவன் தானே.
ஓஹோ, அதானா இந்த ஊர்ல நிறைய குழந்தைங்க இவன் சாயலாவே இருக்குது.
திருப்பி என்ன வேண்டி கிடக்குது இப்போ? பெரிய மனுஷனுங்க பேசுற பேச்சாவா பேசுறீங்க? என் மகளுக்கும் கோபிக்கும் கல்யாணம் பண்றதுன்னு நான் என்னைக்கோ முடிவெடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் மாப்பிள்ளைய என் பொண்ணோட நெருங்கி பழகிறதுக்கு அனுமதிச்சியா? பெருசா சிரிக்கிறீங்களே.
என்ன சார் பேச்சுது?
மீனாவோட நெருங்கி பழகினது உண்மைதான். ஆனா அவ வயத்துல வளர்ற கருவுக்கு நான் காரணம் இல்லை.
தம்பி என்ன சொல்றீங்க?
இதுக்கு மேலேயே வழக்கமா சொல்லணுமா? உங்க பொண்ணுகிட்ட இதுவரைக்கும் நான் முறை தவறி நடந்ததே கிடையாது.
தம்பி, பணக்காரங்களுக்கே சொந்தமான வேலையை என்கிட்ட காட்டாதீங்க. நான் பொல்லாதவன்.
அதனாலதான் ஆதாரத்தோட பேச போறேன்.